ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஆடு இன்னும் ரெண்டு குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டியை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஆடே ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஆனால் இது ரெண்டு குட்டி போட்டிருக்கு. இந்த குட்டியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே பையன். நேற்று நைட்டு தான் போட்டுச்சுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வயிற்றுக்குள்ளே இந்த ரெண்டு குட்டியா பாருங்க. அந்த பக்கம் இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு இருக்குது. அது பெரிய ஆடு போட்டது. என்னம்மா பார்க்குற? என்ன பார்க்குற? உன் குட்டியை எடுத்துகிட்டுலாம் போக மாட்டேன். வெள்ளாடு வளர்த்துறதுல இதான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெனிஃபிட் என்னென்னா, ஒரு டைம் குட்டி போட்டாலும் ரெண்டு குட்டியே போடும். செம்புலி ஆடு ஒரு குட்டி தான் போடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், அந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்க தான் உங்களுக்கு வீடியோ போட்டேன்.